இதுக்கு முன்னாடி பண்ணலாம் நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன். ஸோ இப்போ வந்து பால் வந்து நல்லா வந்து காயணும். பால் வந்து லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்த javvarisi அதில் போட்டு javvarisiயை நம்ம பால்லே வேக விடணும். அதுக்கு வந்து ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். அது வெந்ததுக்கப்புறமா அதில் நம்ம கீழே ரோஸ்ட் பண்ணி வச்சோம் இல்லையா கேரட்டு, துருவின கேரட், அதையும் நான் அதிலே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம், தண்ணியாகவும் இருக்க வேணாம், மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூட நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காவை இடித்து சேர்த்துருக்கேன், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் ஆட் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னா, நாட்டு சர்க்கரையை வந்து நம்ம வந்து எப்படி இப்போ சர்க்கரைக்கு வந்து நம்ம சிரப் பண்ணுவோம், ஸோ அது மாதிரி நாட்டு சர்க்கரையை வந்து இது மாதிரி தண்ணியில் நான் வந்து சிரப் மாதிரி போட்டு காய்ச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி நான் அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். பட் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது கூட வந்து இப்போ நம்ம வந்து நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ that's all. நம்ம ரெடி பண்ண ஸ்வீட் ரெசிபி ரெடி. இதோட நேம் என்ன? கேரட் javvarisi Payasam. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அப்பா கிட்ட வந்து டேஸ்ட்டுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தோம். இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லோரும் விஷ் பண்ணிவிட்டு ஸ்வீட் தான் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Follow for more videos. Tata, bye.